ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக savukku shankar அவருக்கு குண்டர் சட்டம் ரத்தாகுமா ஆகாதா, தீர்ப்பில் வந்து இந்த பிர இந்த முரண்பாடு இந்த முரண்பாடு இல்லை அப்படின்ற மாதிரியான விவாதம் விவாதம் சில வலைத்தளங்களில் போயிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சது. சட்ட வல்லுநர்கள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இதில் பொதுவாக நீதிமன்ற தீர்ப்புகளை வந்து விமர்சிக்கலாம், உள்நோக்கத்தோடு விமர்சிக்கக்கூடாது. ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக அப்படி செய்திருக்காங்க, அப்படி தீர்ப்பு வந்திருக்குன்னு சொல்லக்கூடாதுன்றது ஏற்கனவே பல முறை அது வெளியில் வந்திருக்கு தீர்ப்புகளில். அதனால் விமர்சிக்கலான்ற பேரில் நிறைய பேர் கருத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன நடந்தது அப்படின்னு சுருக்கமாக சொல்லிடுறது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மேற்கொண்டு நடக்கிறது தான் நம்ம பேச போகிறோம். சவுக்கு சங்கருடைய தாயார் வந்து ஆட்கொணர் மனு போடுறாங்க. தன் மீது பையன் மீது குண்டர் சட்டம் போட்டதை வந்து ரத்து செய்யணும் அப்படின்றது தான் கேட்டிருக்கிறாங்க. இது வந்து விடுமுறை காலம்ன்றதால நீதிமன்றம்லாம் செயல்படாது, வழக்கம் போல் செயல்படாது. ரெண்டு முறை வாரத்தில் நடக்கும். ஒன்று வந்து அட்மிஷன் போடுறதுக்காக வழக்குகளை வந்து முக்கியமான வழக்குகளை தாக்கல் செய்கிறதுக்கு, அடுத்தது முக்கியமான இதில் வந்து தீர்ப்புகள் வர்றதுல இந்த சில உள்ளே இருப்பாங்க, சிறையில் இருப்பாங்க, அவங்களாம் பெயில் எடுக்கிறது மற்றது இப்படியான விஷயங்களுக்கெல்லாம் கேட்பாங்க. அது பட்டியல் ஒரு சீனியாரிட்டி பிரகாரம் வந்து எடுத்துப்பாங்க. அதை இது நடைமுறை நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் விடுமுறை கால நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருது. அப்போ இரண்டு பேர் கொண்ட அமர்வு நீதிமன்றத்தில் டிவிஷன் பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. இரண்டு பேர் கொண்ட நீதிபதிகள், ஒன்று வந்து ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள், இன்னொருத்தர் வந்துட்டு பிபி பாலாஜி, நீதியரசர் பாலாஜி அவர்கள். மதிப்புமிக்க இந்த இரண்டு பேரும் அதை வந்து எடுத்துக்கும் போது விசித்திரமாக ஒன்று நடக்கிறது. ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே நீதிபதிகள் எல்லாம் பெண்களை வந்து தவறாக சில பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு இதே போல் பேசி தான் பெண்களை பற்றி பேசி, அப்போ அந்த மதிப்புக்குரிய நீதியரசர் ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் தான் சூமோட்டாக தானாக முன் வந்து வழக்கெடுத்து அவரை கூப்பிட்டு நிற்க வச்சு பனிஷ் பண்ணவர், தண்டனை கொடுத்தவர். அப்புறம் உச்ச நீதிமன்றத்தில் போய் அதுக்கு ஒரு இடைக்கால தண்டனை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது நடந்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதே நீதியரசர் தான் இந்த விஷயத்தில் நான் வந்து உள்நோக்கம் எனக்கு எதுவும் இல்லை என்று சொல்வதற்காக கூட இருக்கலாம், அப்படி காட்டுறதுக்காக கூட இருக்கலாம், நான் நேர்மையாக இதை செய்கிறேன் என்று வெளிப்படுத்துவதற்காக கூட இருக்கலாம். என்ன நடந்ததுன்னா, அன்றைக்கி தேதிக்கு வந்து நாற்பது வழக்கு வருது. அந்த நாற்பது வழக்கில் கிட்டத்தட்ட பதினான்கு பதினைந்து வழக்கு வந்து குண்டாஸ் வழக்கு மட்டுமே வருது. குண்டாஸ் போட்டிருக்காங்க, அது சம்மந்தமான வழக்கு ரத்து பண்ணணும்னு வருது.
பொதுவாக இந்த குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றத வந்து என்னென்னா உடனடியாக எடுத்துக்க மாட்டாங்க. கால அவகாசம் மூன்று மாத காலம் கிட்டத்தட்ட இழுக்கடிக்கும். ஏன்னா சீனியாரிட்டி அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அதில். பொதுவாக அந்த குண்டு அதுக்குன்னு வர அந்த பெஞ்சில் ஆட்கொணர்வு மனு அந்த பெஞ்சில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எண்பது சதவீதம் குண்டர் ச தடுப்பு சட்டம் வந்து கிட்டத்தட்ட உடஞ்சிடும், அது ரத்தாயிடும். ரொம்ப தவிர்க்க முடியாத தொடர்ச்சியாக ரவுடித்தனம், தொடர்ச்சியாக கொலை கொள்ளை, தொடர்ச்சியாக அவதூறு வழக்கு இப்படியே வந்துட்டு இருக்குதுன்ற மாதிரி ஒரு நபர்களை தான் குண்டாசில் வந்து இறுக்கிடுவாங்க, அப்படின்னு நிறுத்திடுவாங்க, பார்க்கலாம் பிறகு அப்படின்ற மாதிரி. அதுதான் வழக்காகும். இங்கே என்ன நடந்ததுனாக்கா பதினைந்து பேர் ஏற்கனவே காத்திருக்கிறாங்க, அந்த சீனியாரிட்டி பிரகாரம் இருக்குது. சவுக்கு சங்கருக்கு மட்டும் முன்னுரிமை முன்னாடி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. என்ன பெரிய தேசப்பிதா காந்தியா சவுக்கு சங்கர், நாட்டை அடுத்ததாக வந்து காப்பாற்ற வந்தவர் அவர் தானே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம்லாம் வருதா, ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு அதை எடுத்துக்கிட்டு என்ன சொல்ல வர்றாருனாக்கா, அன்றைக்கே வந்து போலீஸ் தரப்புக்கு மனு கொடுக்கல, விளக்கம் கேட்டு போலீஸுக்கு ஒரு வழக்கு வருதுன்னா இந்த மனு மீது இந்த மாதிரி இந்த பெற்ற இந்த குண்டாஸ் தடுப்பு ச தடுப்பு காவல் சட்டத்தில் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருடைய தாயார் இப்படி வந்து மனு கொண்டு வந்திருக்கிறார், இதுக்கு போலீஸ் தரப்பில் அரசு தரப்பில் என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டு நோட்டீஸ் அனுப்பணும். அப்படி நோட்டீஸ் அனுப்பினால் எதிர்த்தரப்பு காலதாம கால அவகாசம் எடுத்துக்கும், அதுக்கான வாய்ப்பே வந்து அவங்க நோக்கம் வந்து வேறையாக போயிடும், அதை நான் அனுமதிக்க மாட்டேன், அனுமதிக்க கூடாதுன்றதுக்காக தான் உடனடியாக தீர்ப்பையும் சொல்கிறேன்னு சொல்கிறாரு. என்ன காரணம் அப்படின்றத சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து உச்சத்தில் இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் வந்து இந்த வழக்கை எடுக்காதீர்கள், தள்ளி போடுங்கள் என்று சொன்னதாக அவர் சொல்கிறார். இது ஒரு மறைமுகமாக அழுத்தம், மறைமுகமான மிரட்டல் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீதிபதி அவர்களுடைய இந்த மாதிரியான செயல்பாடுகளில் எந்த அதிகார வர்க்கமும் குறுக்கிடக்கூடாது, குறுக்கிட முடியாது என்பதுக்கான வரைமுறைகள் நிறைய இருக்குது. அப்புறம் ஆளுக்காளு சட்டத்தை தான் கையில் எடுத்துக்குவாங்க, அது வந்து நல்லதா நல்லது கிடையாது. ஒரு பாமரனுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றன்றதுக்கான பேரும் போயிடுச்சுன்னா இது ஜனநாயக நாடுன்ற கட்டமைப்பு எதுவுமே யார் யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க, பழி வாங்குறது மட்டுமே தான் நோக்கமாக இருக்குன்றதுக்காக தான் நீதியரசர்கள் ஒரு உயர்ந்த இடத்துல வச்சுட்டு இப்படி பார்க்குறப்ப அவர் அவருக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறதோ மிரட்டுவதோ இல்லை மறைமுகமாக ஏதோ ஒரு விதத்தில் செய்வதோ சரியாக இருக்காது, அது ஏற்க முடியாதுன்னு வச்சுருக்கிறாங்க. சொல்கிறார், நான் ஏன் இவ்வளோ அவசரமாக கொடுத்தேன்னா ரெண்டு பேர் வந்து இப்படி சொன்னதாக சொல்கிறாங்க. அப்படியே சொல்லியிருந்தாலும் கூட அது வந்து யார் என்பது அவர் மேலே தனிப்பட்ட முறையில் இவர் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ரைட்ஸ்லாம் இருக்குது, அது ஏன் வந்து செய்யலை அப்படின்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கில் வந்து இந்த காரணத்துக்காக தான் ரெண்டு பேரும் அழுத்தம் கொடுத்தாங்க. ஒருவேளை நான் அரசுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுத்துருந்தேனாக்கா அந்த அவகாசம் எடுத்துக்கிறப்ப அதுவும் ஒரு காரணமாயிடும்ல, தள்ளி போகிற மாதிரி, அதனால தான் நான் இதை வந்து உடனடியாக கொடுக்குறேன்றாரு. எந்த ஒரு வழக்கிலையுமே வந்துட்டு ஒரு நபர் வந்து பஞ்சாயத்து வைக்கிறாங்க, எதிர்த்தரப்பை கூப்பிட்டு விசாரித்து அது பிறகு தீர்ப்பு சொல்கிறது தான் நடைமுறை. ஒரு கிராமத்து பஞ்சாயத்திலிருந்து உயர்நீதிமன்ற நீதி உச்சநீதிமன்றம் வரைக்கும் அதுதான் நடைமுறை. சாதாரண பாமரர்கள்கிட்ட இருந்தால் கூட வெளியே உச்ச நீதிமன்ற சட்டத்துக்குட்பட்ட இடத்துல கூட இதுதான் வந்து நடைமுறையில் இருக்குது.
ஏன் வந்து அதுக்கு அரசு தரப்பில் விளக்கம் கேட்காமையும் சொல்லிட்டார். இன்னொரு நீதியரசர் பி பி பாலாஜி அவர்கள் சொல்கிறாரு, அரசு தரப்பு கிட்ட விளக்கம் கேட்கணும், அரசு தரப்பு பதில் வந்த பிறகு தான் இதில் எதையும் முடிவு சொல்ல முடியும்னு அவர் தீர்ப்பு சொல்லிட்டார். இதுதான் இப்போ ரெண்டு நாளாக பேசப்படுது. இது சரியா தவறான்னு பேசிகிட்டு இருக்குது. இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த வழக்கு மூன்றாவது நீதிபதி கிட்ட போகுது. இப்போ அந்த மூன்றாவது நீதிபதி என்ன பண்ணுவாருன்னா, ரெண்டு தரப்பு நீதியும் வந்து எடுத்து வச்சுட்டு பார்ப்பார். ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க எந்தெந்த அடிப்படையில்னு பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் அரசுக்கிட்ட அவர் விளக்கம் கேட்கணும். அதுதான் நடைமுறை. அவரும் எடுத்த உடனே மா மதிப்புக்குரிய நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களைப் போல் இந்த மாதிரி எடுத்த உடனே தானாக ரெண்டையும் படிச்சுட்டு இதுக்கு இதை வச்சு நான் தீர்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது, சொல்ல மாட்டார். அது நடைமுறை இல்லைன்றது தெரியும். அப்போ அவர் என்ன பண்ணுவார், அரசுக்கு வந்து மனு போடுவார், பதில் கேட்பார். அரசு தரப்பு விளக்கம் என்ன அப்படின்னு கேட்பார். அரசு தரப்பு என்னென்ன காரணங்களுக்காக நான் வந்து இருக்கிறேன், தொடர்ச்சியாக இவர் மேலே வந்து அவதூறு வழக்கு இருக்கிறது, ஏற்கனவே நீதியரசர் இதே ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய முன்னணியில் நின்று அவர் தான் தீர்ப்பும் கொடுத்துருக்கிறார், தண்டனையும் கொடுத்துருக்கிறார். அது ஒரு உதாரணம் இருக்கிறது. இப்பொழுது திரும்ப பெண்களை கொச்சப்படுத்துகிறாரு அப்படின்றப்ப இந்த உதாரணம்லாம் இருக்குது. ஏதோ காரணம் சொல்லுவாங்க. அந்த கால அவகாசம் ஒரு வாரம் எடுத்துக்கலாம், பத்து நாள் எடுத்துக்கலாம், உடனடியாக பதில் கொடுக்கலாம், ஏதோ ஒன்று. அது வந்த பிறகு என்ன பண்ணுவார், வாங்கி வச்சுக்கிட்டு வந்துடுச்சு உடனே அதை வந்து பதில் எடுத்து வச்சு விசாரித்து உடனே கொடுப்பான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா சீனியாரிட்டி இருக்காங்க. ஏற்கனவே இப்போ இந்த வெக்கேஷனல் கோர்ட்லேயே பதினஞ்சு பேர் குண்டாசை ரத்து பண்ணணும் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவருடைய தாயாரை போலவே வந்திருக்கிறாங்க. அப்போ சீனியாரிட்டின்னு ஒன்று இருக்குது, உனக்கு வந்து செல்வாக்கு இருக்குது, நீ முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படின்றதுக்காக உனக்கு உடனே உடனே எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா அப்போ அது வந்து அநீதி. அது வந்து அப்படி செய்யக்கூடாது, செய்ய மாட்டாங்க. நீதிமன்றம் என்பது எல்லோருக்கும் ஒரு குறிப்பாக பாமர எளிய மக்களுக்கும் நீதி கிடைக்கக்கூடிய ஒரு இடம்னு ஒரு நம்பிக்கையை வந்து கொண்டு வரணும். அதனால தான் இந்த சீனியாரிட்டியை வந்து வச்சு ரொம்பவும் இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிகாரத்தில் பெரிய அளவில் இருக்கிறாங்க. அதனால் ஒரு சிக்கல், சட்டம் ஒழுங்கு பெரிய சிக்கல் வருது, அதனால் வா அது தப்புன்னு தோணுன்றப்ப அவசரமாக தலையிட்டு இந்த மாதிரி உடனடியாக வந்த தீர்ப்புகள்லாம் நாட்டில் நிறைய நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த வழக்கு அப்படி ஒன்றும் பெரிய தலைப்புற இதெல்லாம் கிடையாது. ஒரு பெரிய தேசத்தினுடைய வந்து ஐயா நல்லக்கண்ணு போலவோ இல்லை மற்ற பெருந்தலைவர்களை போலவோ ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு மேலே ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலே பெருந்தலைவர் காமராஜர் போலவோ சுதந்திரத்துக்காக போராடி ஜெயிலில் இருந்துட்டு வந்தவரெல்லாம் கிடையாது சவுக்கு சங்கர். அப்படிப்பட்ட மதிப்பு மதிப்புக்குரிய மனிதர்கள் மீது ஒரு அவதூறாக வழக்கு வந்துருச்சு, அதனால் விசாரித்து உடனே சரியாக தவறா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு தீர்ப்பை கொடுக்குறதுல நியாயம் இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். இது அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க அவர் வந்து இப்படி தான் இப்படி தான் எல்லாரையும் செய்துட்டு இருக்கிறாருன்னு எல்லாருமே தெரியுது. அதை பேசியிருக்கிறோம் நம்ம. இவர் வந்து பத்திரிகையாளர்ன்றது அந்த இதில் வந்து வராரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. எந்த காலகட்டத்தில் வர்றாரு, என்னென்னலாம் பேசிட்டு இருக்கிறாரு, குறிப்பாக எல்லாருமே குறிப்பிட்ட பேரை கார்னர் பண்ணி திரும்ப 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 பேசுறது அவருடைய வாடிக்கையாக இருக்கிறது.
ஏடிஜிபி அருண் அவர்களை வந்து எத்தனை முறை கட்டுரை எழுதியிருக்கிறான்றது நம்மளே பல முறை குறிப்பிட்டு காட்டியிருக்கோம். அது உள்ள ஒரு வார் போயிட்டுருக்குது, அதிகார போட்டி ஒரு பக்கம், அதை கையில் இவர் வந்து பயன்படுத்திக்கிறாங்க, இவர் அதுக்கு ஆளாகிறாரு, தொடர்ச்சியாக அவரை கார்னர் பண்ணுறாங்க. இது கூட இதெல்லாம் சேர்ந்து வருது. இப்படி பல காரணங்களும் சேர்ந்து இவர் மேலே இதெல்லாம் எடுப்பாங்க. இது வந்து அரசு தரப்பு என்னென்னலாம் குற்றச்சாட்டு வைக்கிறது, அது சரியானதா தவறானதானே அந்த பதில் மனு எடுத்துக்கிட்டு சீனியாரிட்டி பிரகாரம் வரட்டும் அப்படின்னு எடுத்து ஒதுக்கி வைப்பாங்க. எப்படியும் அவகாசம் ஆகும், நாலஞ்சு மாதமாவது ஆகும் அப்படின்னு சொல்ல வராங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த குண்டர் தடுப்பு குண்டர் சட்டம் இருக்குங்களா, அதை குற்றவாளிகளை தடுக்கும் அந்த சட்டம், தடுப்பு காவல் சட்டம்னு சொல்லுவாங்க. இது வந்து மாதிரி ஒருத்தரை போட்டுட்ட உடனே முதல்ல இதுக்குன்னு ஒரு அட்வைசரி போர்டு வந்திருக்கு, அறிவு அறிவுரை கழகம்னு பேர் தமிழில். அட்வைசரி போர்டில் யாருன்னு இருப்பாங்கன்னா ரொம்ப சீனியர்களும் அதுக்கடுத்த ஒரு நிலையில் இருக்கிறவங்களும் சேர்ந்து கலந்து இருப்பாங்க. அவங்க வந்து உடனே ஒரு பத்து நாளுக்குள்ளே அங்கே மனு போடணும், இந்த மாதிரி இந்த குண்டர் தடுப்பு சட்டத்தில் என் மகனை கைது செய்திருப்பது தவறாக இருக்கிறது, இது வந்து சட்டத்துக்கு விரோதமானது, பழிவாங்கும் நோக்கத்தில் இப்படிலாம் செய்திருக்காங்கன்னா அதுக்கான அவருக்கு நியாயம் என்ன இருக்குதோ அதெல்லாம் சேர்த்து இணைச்சி அவங்க கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அந்த அட்வைசரி போர்டு உடனடியாக பத்து நாளுக்குள்ளே கூடி, ஒரு வாரம் பத்து நாளாகவும் கூடி இது வந்துட்டு ஏற்புடையது இல்லை, இவர் மேலே போட்டது தவறு, ரத்து செய்யணும் அப்படின்னு பரிந்துரை வந்து அறிவுரை கழகம் கொடுக்கும். அதை இல்லைன்னு மறுக்கிற போது நீதிமன்றத்துக்கு போகணும். அங்கே வந்து ஆட்கொணர்வு மனு போடுறதுக்குன்னு ஒரு ஒரு பெஞ்ச் இருக்குது, அங்கே வந்து போய் போடணும் இவங்க. இப்போ இங்கே அறிவுரை கழகமே போகலை. அப்போ அறிவுரை கழகத்தினுடைய பதில் என்னன்னு ஒன்று இருக்குது, அது ஆல்ரெடியே ஒன்று இருக்குது. நீங்கள் அங்கே முறையிட்டிருக்கணும். முறையிடாமல் நேராக நீதிமன்றத்தில் வந்து ஆட்கொணர்வு மனு போட்டதே சரியானதா அப்படின்னு ஒரு கேள்வி இதற்குள்ளே வருது. இது நமக்கு அவ்வளோவா தெரியாது. இவ்வளோ நடைமுறை வந்து இருக்கும். இப்போ மதிப்புக்குரிய நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் அப்படி சொன்னது சரியாக தவறா அப்படின்லாம் தெரியல. அவர் வந்து ஏன் அப்படிலாம் செய்கிறான்றதும் நமக்கும் தெரியலை. ஏற்கனவே வந்துட்டு மதம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு இடத்துல வந்துட்டு பார்ப்பனர்கள் சாப்பிட்ட இலையில வந்துட்டு மற்றவர்களாம் படுத்து புரண்டுட்டு போகிறது வந்து ஒரு மூட நம்பிக்கை. அது வந்து அந்த சமூக மக்களை வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி இதுக்குள்ளே இருக்குதுன்னா ஒரு வழக்கு வரப்போ அவர் வந்துட்டு அது அவங்க அவங்களுடைய நம்பிக்கை, அதனால நம்பிக்கை இருந்துட்டு போகிறதுல ஒன்றும் இல்லை, தீர்ப்பு அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்தது. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்த தோழர் கோவை ராமகிருஷ்ணன் புகாரை அனுப்பியிருக்கிறார். இந்த மாதிரியான மூட வழக்கங்கள்லாம் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே இங்கே இருவர் கொண்ட நீதிமன்றம் வந்து வேறு வழக்கிலெல்லாம் தீர்ப்பு சொல்லியிருக்குது. கடவுள் நம்பிக்கைன்றது வேற, மூட நம்பிக்கைன்றது பேரில், நம்பிக்கைன்ற பேரில் மூட நம்பிக்கை நீங்கள் இந்த மாதிரிலாம் அனுமதிச்சிங்கன்னா அது ஒரு சமூகத்துக்கு பின்னாடி இழுக்காக இருக்கும். இனி ஒரு காலத்தில் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு இங்கே இருவர், அதை இரண்டு பேர் அமர்வு வந்து தீர்ப்பே சொல்லிடுச்சு ஏற்கனவே. உச்சநீதிமன்றத்தில் இன்னொரு நீதிமன்றம் நீதி வழக்கு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் போனது, மாட்டிறைச்சி சம்மந்தமாக போகும்போது தான் அங்கேயும் இந்த மாதிரி கடுமையான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் வந்துட்டு மூட நம்பிக்கை அந்த மாதிரி என்ற பேரில் நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் நம்பிக்கை இறை கடவுள் இப்படிலாம் கொண்டு போய் கண்டதையும் மூட நம்பிக்கைலாம் சொல்லிடு சேர்த்துடக்கூடாதுன்னு கடுமையான ஒரு உத்தரவு இருக்குது. இரண்டு உத்தரவுகள் இங்கே இரண்டு பேர் கொண்ட உயர்நீதிமன்ற உத்தரவு தீர்ப்பு இருக்குது, உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. இதெல்லாம் மீறி வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து அதெல்லாம் இல்லை படுத்து பொருளெல்லாம் பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சி இலையில படுத்து புரளலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அது அவங்களுடைய நம்பிக்கைன்ற மாதிரி கொடுத்தது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி இதுக்குள்ளே இருக்குது. இந்த நிலையில் இவர் இப்படி இன்னொன்று கொடுத்தாருங்களா, எதிர்த்தரப்பு கேட்காமல் எப்படி ஒருத்தர் தீர்ப்பை சொல்ல முடியாதான் கேள்வி எனக்கு புரியலை. போலீஸ் தரப்பில் அந்த ஆவணம் முதல் நாள் கேட்டு இருக்கிறாரு, அன்றைக்கி மதியமே உடனே உடனே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறை தரப்பில் அதை மதிச்சிருக்கிறாங்க. உடனே இல்லை எங்களுக்கு அவகாசம் வேணும், அங்கங்கே இருக்குது அவகாசம் ஒரு வாரம் வேணும்னு கேட்டால் ஒன்றும் சொல்லியிருக்க முடியாது நீதியரசர் அவர்களால். ஆனால் அதை மதித்து உடனே கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு உடனே இது இதை சேர்க்கல, அது இந்த வழக்கு இதுக்குள்ளே கொண்டுட்டு வரல, இது ரத்து பண்ணுறன்றது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? அது வந்து ஆவணங்களை கேட்டது வேற, போலீஸ் தரப்பினுடைய விளக்கத்தை கேட்டு பதில் மனு பெற்று வாங்கி பேசுறது வேற அப்படின்றதெல்லாம் நிறைய காரணங்கள் சட்ட வல்லுநர்கள் சொல்கிறாங்க. எது எப்படி பார்த்தாலும் சவுக்கு சங்கருக்கு உடனடியாக வந்து குண்டர் தடுப்பு சட்டம் ரத்தாயிட்டு அவர் வந்துடுவாரான்னா வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னு நம்ம ஏற்கனவே சொன்னல, இதுதான். இப்போ மூன்றாவதாக ஒரு ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே மூன்றாவதாக ஒரு நீதியரசர் கையில் எடுப்பார். அநேகமாக இன்னைக்கு யார் அந்த நீதியரசர் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மதிப்புக்குரிய நீதியரசர் மகாதேவன் அவர்கள் பட்டியல், இந்த நீதியரசர் இந்த வழக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரும்னு நினைக்கிற அந்த பட்டியல் நாளைக்கு எடுப்பாங்க அந்த வழக்கு. அந்த வந்து எடுத்த உடனே இப்படி நடந்துராது. நடைமுறை அரசு தரப்பிட்ட முதல்ல விளக்கம் கேட்பார், அது கொஞ்சம் அவகாசம் எடுத்துக்குவாங்க. வந்து எடுத்துக்கிட்ட உடனே சீனியாரிட்டி பிரகாரம் தான் எடுப்பாங்க. அப்படித்தான் இது போகுமாங்க. இது வந்து அவ்வளோ அவசரமாக எடுத்து வழக்க முடிக்கிற வழக்காக இருக்காது. அதனால் இது வந்து இப்போதைக்கு அவருக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் சொல்லக்கூடிய கருத்து. தனிப்பட்ட நபர்களுடைய விருப்பு வெறுப்பு வேறு, அவர் ஏதோ ஊழலை ஒழிக்கிறதுக்குன்னே வந்து இருக்கிறாரு, அதனால் அவர் மேலே இப்படிலாம் பழி வாங்குறாங்க அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதில்லை. நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து அரசு மேலே வழக்கே போட்டிருக்காங்க. அவங்கள எல்லாருமே இந்த மாதிரிலாம் போட்டு எல்லாரையும் போட்டு அடிச்சு வச்சு வச்சுட்டு இல்லை. குறிப்பாக ஏன் இவர் மீது அப்படின்னா, இவர் வந்து ஒரு எல்லை மீறி இவருடைய தொனி, இவருடைய பேசுகிற அந்த போக்கு, இவர் எல்லாரையும் வந்து மிரட்டக்கூடிய அந்த விதம், மறைமுகமாக பண்ணக்கூடிய அதுக்குன்னு ஒரு லாபி. அதிமுக ஒழிச்சே தீர்வுன்னு நீங்கள் போய் திமுக மடியில் உட்காந்துட்டு இருந்தார் சவுக்கு சங்கரன். நீ திமுகவும் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தது இவரை. இவர்கிட்ட இருக்கிற விஷயங்கள்லாம் கேட்டு வாங்கி தான் கவர்னர்கிட்ட மனுவே கொடுத்தது அதிமுக மேலே ஊழல் வழக்கு விசாரணை, எடப்பாடி மேலே, ஓபிஎஸ், இந்த அதிமுக தரப்பு மேலே எல்லாமே. இப்போ வந்து திமுகவை நான் ஒழித்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் உக்காடுறாரு. அப்போ இதுக்கு வந்து என்னென்னா, நாளைக்கு ரெண்டுக்கும் இதுவாக நமக்கு ஒரு நெருக்கடி வருதுன்னு பாஜக மடியிலே போய் உட்காரு வந்துடுவார். கிட்டத்தட்ட செய்வார். அதை அது அது வந்து தனக்கு யாராவது ஒருத்தர் வேணும் அப்படின்ற மாதிரி தான் திரும்ப திரும்ப அவருடைய போக்கு இருக்கும். ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அவங்க இதில் இருந்துட்டு நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சி இப்போதைக்கு தேவை, நம்ம திமுக விமர்சிக்கணும், அதிமுக விமர்சிக்கணும், இவங்களை வந்து சிக்கலுக்குள்ளே மாட்ட வைக்கணும், சவுக்கு தான் சரியான ஆளுன்னு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நினைக்குதுன்னு வச்சுங்க, எடுக்குதுன்னு வச்சுங்க. ஒரு காலகட்டத்தில் அங்கே அதிருப்தி வருது, இவங்களுக்கு நினைச்ச மாதிரி அங்கே நடக்கலன்னு நேராக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆப்பனண்ட் யாருன்னா டெல்லி ஆம் ஆத்மிகிட்ட போய் உட்காந்துக்குவார்.
இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் எதனா ஒரு கட்சியை லீட் பண்ணி எடுத்துக்கிட்டு அங்கே மடியில் உட்காந்துக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சியை நான் ஒழிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னுவார். அதெல்லாம் செய்யக்கூடிய நபர் தான் அவர். அது அவருடைய செயல்பாடு, அது வேறு விஷயம். நான் அதை வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதுலாம் சொல்ல வரேன். இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஊடகம் என்பது வேறு, ஊடகவியலாளர் என்பது வேறு, இப்படியான செயல்பாடுகள்ன்றது வேறு. அதுவும் நீங்கள் எப்போ குறுகிய காலத்தில் பணத்தை நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களோ நீங்கள் அந்த தன்மையை இழந்துடுறீங்க. அது பிறகு நான் ஜேர்னலிஸ்ட்டு நேர்மையானவன், ஓகே, நான் வந்து திமுக ஒழிச்சிருவேன், இதை ஒழிச்சிருவேன், அதை ஒழிச்சிருவேன்னு சொல்கிறதுக்கு அருகதை இல்லை அப்படின்னு தான் நம்மளுடைய கருத்து. இறுதியாக சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு கணிப்பு சட்ட வல்லுநர்களிடம் பேசிய பிறகு கிடைத்த தகவல் இப்போதைக்கு இவருக்கு உடனே வந்து கிடைக்காது. இது வந்து பழிவாங்கும் நோக்கத்துக்காக தான் செய்கிறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. நடைமுறை இதுதான், நீதிமன்ற நடைமுறை. அரசு தரப்புக்கிட்ட இருந்து விளக்கம் வரணும். வந்துட்டு பிற்பாடு வாங்கி வச்சுட்டு ஏற்கனவே குண்டாசனுடைய பட்டியல் சீனியாரிட்டி காத்திருக்காங்களா அவங்களுக்குலாம் சொல்லி முடித்து அந்த வரிசை பிரகாரம் தான் இவருக்கு எடுப்பாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. அதான் நடக்கும் நடைமுறை. பார்க்கலாம் எப்படின்றதுன்றதை பற்றி சொல்கிறதுக்கு தான் அந்த பதிவு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.